அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனையும் அவனது சக்திக்கு உட்பட்டே சோதனைக்கு உள்ளாக்குகின்றான். அதாவது இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வருது. சோதனை என்பது எல்லா ரூபத்திலையும் வரும். ஒருத்தவங்களுக்கு என்ன வரும்? கடன் பிரச்சனைகள், சரியாக வருமானம் இல்லாமல் சோதனையாக இருக்கும். ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலையாக சோதனைகள் வரும். ஒருத்தவங்களுக்கு நோயால் சோதனை வரும். நோய் மேலே நோய், ஆரோக்கியமே இல்லாத மாதிரி இருக்கும், அவ்வளோ சோதனைகள். சில பேருக்கு என்ன நடக்கும்? இழப்புக்கள். அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. நிரந்தரமாகவும் பிரிஞ்சு போயிடலாம், தற்காலிகமாகவும் பிரிஞ்சு போயிடலாம், எப்படியோ நடக்கும். எல்லாமே சோதனை தான். இப்போ அந்த சோதனையை உங்களால் தாங்க முடியும். தாங்க முடியும் என்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் அந்த சோதனையை, அந்த கஷ்டத்தை உங்களுக்கு தரான். நமக்கு அந்த டைமில் தெரியாது. ஏன்னா அந்த சோதனை நம்மளுக்கு வருது பாருங்க, அந்த டைமில் நம்மளால் தாங்கவே முடியாத மாதிரி இருக்கும். என்னால் தாங்கவே முடியலையே இந்த கஷ்டத்தை, ஏன்லாம் எனக்கு இப்படி கொடுத்த சொல்லிட்டு நாமே அல்லாஹ்விடம் நிறைய டைம் சொல்லியிருப்போம். அந்த நேரத்தில் சில காலம் கடந்துட்ட பிறகு நீங்கள் யோசிப்பீங்க, எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நான் தாங்கி வந்திருக்கிறேன், எனக்கு அந்த தாங்குற சக்தி இருக்குது சொல்லிட்டு உங்களுடைய சக்தியை நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. அல்லாஹ் எந்த மனிதனையும் அப்படி தான் பண்ணுவான். அவனால் அந்த ஒரு கஷ்டத்தை தாங்கி கொள்ள முடியும். அந்த மாதிரி ஒரு மனதோடு தான் படைச்சிருப்பான். அதுக்கேற்ற மாதிரி தான் சோதனைகளை தருவான். நம்மளால் தாங்க முடியாத ஒரு சோதனையை என்றைக்குமே அவன் தரமாட்டான். நம்முடைய சக்திக்கு மீறி என்றைக்குமே அவன் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டான். இப்படி சோதனைகள் கஷ்டங்கள் வரும்போது சில காரியம் முடியாத காரியமாக இருக்கும். இதிலிருந்து நாம் எப்படி வெளியே வரப்போகிறோம், எப்படி இந்த கஷ்டம் நம்மளை விட்டு நீங்க போகுது, அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு என்கிற நிலைமையில நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்திருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா அல்லாஹ்விடம் மட்டும்தான் உதவி கேட்கணும். ஏன்னா அந்த சோதனை நமக்கு தந்தது யாரு? நம்மை படைத்த ரப்பு. அவனால் மட்டும்தான் அதை நம்ம விட்டு நீக்க முடியும். ஏன்னா அவனால் முடியாத விஷயம் சொல்லிட்டு ஒன்று ஒன்றுமே இல்லை. என்றைக்குமே நம்பிக்கை இழக்காதீங்க அல்லாஹ்வின் ரஹ்மத்தின் மீது. நாம் அவன்கிட்ட உதவி சொல்லிட்டு கேட்டுட்டோம்னா அவன் எதையும் பார்க்க மாட்டான். இது முடியாத காரியம், முடிகிற காரியம் எதுவுமே அவன்கிட்ட இல்லை. ஏன்னா எல்லாமே அவனால் முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, என்ன நடந்தது? கடலையே பிளந்து காப்பாத்தினான். ஏன்னா அல்லாஹ்வால் முடியும். மீன் வயிற்றுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாட்டிட்டாங்க, என்ன நடந்தது? மீன் வயிற்றுக்குள்ள மறுபடியும் வெளியே கொண்டு வராங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுறாங்க. நெருப்போட தன்மையே அப்படியே மாத்திட்டான். எல்லாமே அவனால் முடியும். அவனால் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை. இந்த வானம் பூமி எல்லாத்தையும் படைச்சது அவன் தானே. அது நமக்கு பிரம்மாண்டமா தெரியும். ஒரு சின்ன ஒரு விஷயம் நீங்க எடுத்துக்கோங்க. சின்னதா ஒரு எறும்பை நீங்க பாருங்க. அந்த எறும்பு எவ்வளவு நுணுக்கமா படைக்கப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கு தான் சின்னதா இருக்கும், ஆனா அவ்வளவு நுணுக்கமா படைக்கப்பட்டிருக்கு. யாரு படைத்தா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன்.
அவ்வளவு நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் படைச்சிருக்கிறான். நம்ம சின்னது சாதாரண சொல்லிட்டு விட்டுட முடியாது. அந்த சின்ன விஷயத்துலையும் அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கும். சில விஷயங்கள் பிரம்மாண்டமாக தெரியும், சில விஷயங்கள் நமக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் அந்த சாதாரணமாக எடுத்து அந்த விஷயத்தை நீங்கள் பாருங்கள், நுணுக்கமாக ஆராய்ஞ்சு பாருங்கள், அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இது உருவாயிடுச்சு, அல்லாஹ் எப்படி படைத்தான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது அவ்வளவு நம்பிக்கை வரும். அவ்வளவு பிரம்மாண்ட விஷயம், இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை அல்லாஹ் படைக்கிறான். எப்படி படைக்கிறான்? கஷ்டப்பட்டு படைச்சானா? இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்த அவன் படைக்க நாடினால் அவன் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், குன் ஃபயகூன். குன் ஃபயகூன்னா குன் சொல்லிட்டு கட்டளை இடுறது, இதை ஆகுக அப்படின்னு சொல்லுவான். இதை நம்ம படைக்கணும்னு அவன் நினைக்கிறானா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போகிறதா இருந்தால் ஏதாவது ஒரு எறும்புன்னு நினச்சிக்கிங்க. எறும்பு அவன் படைக்கணும்னு நினச்சா ஆகுக, அதாவது குன் சொல்லிட்டு ஒரே ஒரு கட்டளை தான் இடுவான். அது அழகாக ஆயிடும். அதை சாதாரணமாக அவசர அவசரமாக இல்லை, நுணுக்கமாக அழகான ஒரு படைப்பாக அது மாறும். குரானில் நிறைய ஆயத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு ஆயத்துக்களும் சிறப்பான ஆயத்துக்கள் தான். அதில் சில குறிப்பிட்ட ஆயத்துக்கள் இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயத்துக்களாக இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு வார்த்தை இது, குன் ஃபயகூன். குரானில் அஞ்சு இடங்களில் இது வந்திருக்கு. உங்களுக்கு தெளிவாக, அதாவது புரியும்படி சொல்ல போகிறதா இருந்தால் நீங்கள் சூரா யாசின் ஓதி இருப்பீங்க. சூரா யாசினில் கடைசி ஆயத்திற்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆயத்தில் இந்த ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்கும், குன் ஃபயகூன். அவன் ஏதாவது ஒன்று படைக்க நாடினால் அவன் சொல்கிறது எல்லாம் இந்த ஒரே ஒரு வார்த்தை குன் சொல்லிட்டு ஒரு கட்டளை இடமா அழகாக அது ஆயிடும். நம்முடைய காரியமும் அப்படிதான். நம்மளை இவ்வளோ அழகாக நுணுக்கமாக படைச்ச இறைவனால் நம்முடைய கஷ்டத்தை நீக்க முடியாதா? நம்முடைய துன்பத்தை நீக்க முடியாதா? நம்முடைய கடனை அவனால் அடைக்க முடியாதா? எல்லாம் அவனால் முடியும். ஆனால் நாம் என்ன செய்யணும்? அவன்கிட்ட உதவி கேட்கணும். இது போன்ற சிறப்பான மந்திர வார்த்தை சொல்லலாம். இந்த வார்த்தையை ஒரு மேஜிக்கல் வேர்டு என்ன வேணாலும் சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் இந்த ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை கொண்டு உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் அல்லாஹ்விடம் சொல்லும்போது உடனே அவன் கட்டளையிடுவான். இப்போ நீங்கள் கடனாக இருக்கீங்க, இந்த குன் ஃபயக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுறீங்க, உடனே கட்டளையிடுவான் அந்த கடனை அவங்களுக்கு அடையணும்னு சொல்லிட்டு. ஒரு மேஜிக் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில், எல்லாமே மாறும், எல்லா வழிகளும் திறக்கப்படும். சரியான வருமானம் இல்லாமல் இருக்குது, வேலை நல்லா இல்லை, வேலை இருந்தும் சரியான வருமானம் இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு கேட்கும்போது அல்லாஹ் கட்டளையிடுவான். உங்கள் வீட்டுக்கு ரிசுக்கு மழை போல குவியும். அந்த அளவுக்கு அல்லாஹ்விற்கு சக்தி இருக்குது. நோய் நொடிகளாக இருக்குது, முசீபத்தாக இருக்குது, இந்த ஒரு வார்த்தையை கொண்டு உதவி தேடும்போது அது எல்லாமே மாறும். அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடி போதும், எல்லாத்தையும் மிக அழகாக மாற்றி விடுவான். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்முடைய வாழ்க்கை அமையணும்னா அல்லாஹ்வின் உதவி தேவை, அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. அதற்கு இது போன்ற சிறப்பான வார்த்தைகள் நமக்கு உதவி செய்யும். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். நான் சொல்கிற முறைப்படி ஓதுங்க. ஏதாவது ஒரு வேளை தொழுகை, குறிப்பாக மஹ்ரிப் தொழுதுட்டு, இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை, சிறப்பான நாள். இன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க.
மஹரிப் தொழுதுட்டு அதே இருப்பில் உக்காந்துக்குங்க. முடிஞ்சா உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுதுட்டு நீங்கள் கேட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லைனா நீங்கள் மஹரிப் தொழுதுட்டு யார்கிட்டேயும் பேசாமல் அதே இருப்பில் உக்காந்து குன் ஃபயகூன் என்ற ஒரு வார்த்தையை முந்நூறு முறை ஓதுங்க. முந்நூறு முறையாக சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேணாம், சின்ன வார்த்தை, ரொம்ப ஈஸியாக ஓதிடலாம். ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓதிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நிறுத்தி ஓதுங்க. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரணும்? அல்லாஹ்வின் பிரம்மாண்ட படைப்புகள், அல்லாஹ்வின் ஒவ்வொரு படைப்புகளும் உங்களுக்கு நினைவுக்கு வரணும். வானம், பூமி, அதில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினம், பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு நினைவுக்கு வரணும். இது எல்லாம் எப்படி வந்துச்சு? அல்லாஹ் சொன்ன இந்த ஒரு வார்த்தையால் தானே. நிச்சயமாக நம்முடைய கஷ்டமும் தீரும் சொல்லிட்டு என்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஓதணும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுனாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் முடிஞ்சிச்சு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. எப்போவுமே துவா கேட்கும்போது நம்பிக்கை மிக மிக அவசியம், பொறுமை வேணும். அது ரெண்டுமே நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கேட்டது கிடைச்சே தீரும். ஏன்னா தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் வெறும் கையுடன் அனுப்ப மாட்டான். வெறும் கையோட அனுப்ப வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால நம்ம கேட்டது கிடைக்கும். துவாவிற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நம்பிக்கையுடன் கேளுங்க. சிறப்பான அவனுடைய பெயர்களை கொண்டு துவா செய்யுங்க. சிறப்பான துவாக்களை கொண்டு அவன்கிட்ட உதவி தேடுங்க. நிச்சயமா உங்க கஷ்டங்கள் தீரும். அந்த மாதிரி சிறப்பான துவாக்கள்ல இதுவும் ஒன்று. சிறப்பான ஒரு வார்த்தை இது, குன் ஃபயகூன். இந்த ஒரு வார்த்தையை அதிகமான முறையில் ஊதி நல்லா துவா செய்யுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமோ இப்போ, இல்லை என்ன தேவை வேண்டி இருக்கோ அது ஏதாவது ஒன்று வச்சுக்கிங்க, நியத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடம் நல்லா துவா செய்யுங்க. ஒரே இருப்பில் துவா செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்படி ஓதி துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் இன்று ஒரு நாளே உங்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கலாம். ஒரு நாள் கிடைக்கல சொல்லிட்டு அவசரப்பட்டுடாதீங்க. என் துவா கபூல் ஆகலை சொல்லிட்டு என்ற ஒரு வார்த்தையை விட்டுடாதீங்க. தொடர்ந்து நாளைக்கும் செய்யுங்க. ஒரு ஒரு வாரமாவது, இப்போ இந்த வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க, அடுத்த வியாழன் வரை ஒவ்வொரு வேளை மகரிப் தொழுதுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஓதி துவா செஞ்சுட்டு அந்த ஒரு கோரிக்கையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். இது அனுபவபூர்வமான அமல். நிறைய பேர் இதை ஓதி பலன் கண்டிருக்கிறாங்க. நீங்களும் ஓதி பாருங்க, உங்களுடைய எல்லா காரியங்களும் லேசாகும். இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை மாறணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.